வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள மக்களை தேடி பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போயிட்டு பிரச்சாரத்தில் கையில் எடுத்திருக்காங்க திமுக. ஓர் அணியில் tamilnadu என்ற பெயரில் ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், திமுக காரன் ஒரு தேர்தல் அறிக்கை வருது. அந்த தேர்தலில் அவன் கொடுத்த அந்த மேனிஃபெஸ்டோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சொக்க வைப்பான் மக்களை. அவன் ஆட்சிக்கு வந்தோடனே மக்களை சிக்க வைக்கிறதை தாண்டி திமுக காரன் என்ன பண்ணியிருக்கான்? இன்னைக்கு வீடு வீடா போறேன்றான். என்னத்துக்கு வீடு வீடா போற? நீ பிச்சை எடுக்க போறியா? எலெக்ஷன் நேரத்தில் வீடு வீடா வரியே, எதுக்கு? எங்களை வீதியில நிப்பாட்டுறதுக்கா? இங்க விட்டத்தை பார்க்குற ஆட்சியா இருக்குது. மக்கள்லாம் இன்னைக்கு எதை செய்யணும்னு தெரியாம நாங்கள் அல்லோல் பட்டு கொண்டிருக்கிறோம். வீடு வீடா செல்லுவோம், ஓரணியில் திரளுவோம், நமக்கான முதலமைச்சர், திக்கெட்டும் திராவிடம். என்னையா இது? நீ வீடு வீடுக்கு எதுக்கு வர? உன் நோக்கம் என்ன சொல்லு? வீடு வீடுக்கு பிரச்சனை இருக்கு, அதை பார்க்கறதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? வீடு வீடுக்கு பிரச்சனை இருக்கு, எல்லா வீட்லையும் போய் சாரி கேட்டுட்டு இருப்பியா? நாங்க சொல்றோம்ப்பா சாரி.
இந்த ஒரு அணி tamilnaduன்றதுல பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கும் போது பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற குறிக்கோளை தான் கையில் எடுத்திருக்காங்க திமுக. உங்க கருத்து என்ன சார்?
சார், இவன் கிறுக்குத்தனமான ஆட்சியில இவன் கிறுக்குத்தனத்தால மக்கள் எங்கள் கரத்தை இருக்க பிடிச்சிக்கிறாங்க சார். பாரதிய ஜனதா கட்சி வேணும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேணும்ன்றத மக்கள் உறுதியா இருக்காங்க. இன்னொன்னு சார், இப்ப சமீபத்துல கலர் கலரா செட் பண்றான். ஒரு ஒரு மாவட்டம் ரெட்டு ஆரஞ்சுன்னு சொல்லி செட் பண்ணி இது பண்றான். நீ கலர் கலரா செட் பண்ணி கலர் கலரா ரீல் விட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? இந்த முறை மக்கள் கிளவரா இருக்காங்க சார். இந்த முறை ஃப்ளவருடைய ஆட்சி தான் அப்படின்றதுல மக்கள் ரொம்ப கிளவரா இருக்காங்க. இவங்க ஃபியர்ல எதை செய்யணும்னு தெரியாம இன்னைக்கு திமுக கார அங்கங்க பிதற்றிட்டு இருக்கான். நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் உழுக்கக்கூடிய சம்பவமா இருக்கு. நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீராத பிரச்சனையா இருக்கு சார். தீராத பிரச்சனையை கொடுத்துட்டு இவன் இன்னைக்கு திக்கெட்டும் பரவட்டும் திராவிடம் சொன்னா அது எப்படி சார் ஏற்க முடியும்? தீராத பிரச்சனை தரும் திமுகவின் காலம் தீர்ந்து போகக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்றத பாஜக ரொம்ப ஆணித்தரமா பதிவு பண்றோம். இன்னொன்னு சார், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். திமுகவுடைய ஆட்சி நான்கு ஆண்டு, இந்த நான்கு ஆண்டுல எவ்வளவு இன்னல், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு துன்பம். நீ எதை சொல்லி வந்த? லாஜிக்கா கேள்வி கேட்டா நீ மேஜிக் காட்டுற எங்ககிட்ட. இப்படி நீ மேஜிக் காமிச்சு ஊரை ஏமாத்துறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோமா? ஓட்டு போட்ட மக்களை ரோட்டில் விட்டுட்டு இன்னைக்கு நீ வீதி வீதியா வரேன். அதான் சார் அவங்களுடைய மனநிலையை பாருங்களேன். இங்க மக்கள்லாம் அப்படியே மயானமா இருக்கான், பயத்துல இருக்கான், எப்போ என்ன நடக்கும் தெரியாம. இவன் கூச்சமே இல்லாம மாவட்ட செயலாளர் கூட நடத்துறாங்க. இவனுடைய இவனுடைய புத்தி பாருங்க, தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலுக்கு போயிட்டான், காசை கொடுத்து எப்படி ஓட்டு வாங்கலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜிக்குள்ள அவன் போயிட்டான். மக்கள் சார்ந்து நிற்காத இவனுக்கு நாம தான் சேர்ந்து பாடம் புகட்டணுன்றது பாஜகவுடைய ஒரே நோக்கமா இருக்கு.
சார், திமுக சொல்லிய திட்டங்களை விட பார்த்தீங்கன்னா சொல்லாம திட்டங்களை வந்து நிறைய செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்துட்டு பெருமிதம் கொள்றாங்க திமுக பற்றி. உங்களோட பார்வை என்ன அதில்?
சார், கூட்டணி கட்சியை பத்தி நான் பேசவே விரும்பல சார். ஏன்னா நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையை பத்தி அவன் பேச மாட்டான். அதை பகிரங்கமாகவும் சொல்றான். திமுகவுக்காக நாங்கள் துணை நிற்போம், திமுக என்ன அட்டூழியம் பண்ணாலும் நாங்கள் துணை நிற்போம், திமுக என்ன அராஜகம் பண்ணாலும் நாங்கள் துணை நிற்போம். இப்படி கூட வேலைக்கு துணை நிற்கக்கூடிய இவர்களை பற்றியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இன்னொன்று சார், கூட்டணி கட்சி திமுகங்கிற பெருமா அந்த அந்த ஆதரவு கட்சி, இவங்களுடைய நடவடிக்கை மக்களுக்கு எங்கேயாவது ஆக்கப்பூர்வமாக இருக்கா சார்? அதாவது இவன் திமுக காரன் தொடர்ந்து வடை சுட்டுட்டே வரான். இன்னைக்கு மக்கள் வடைக்கு தயாரா இல்லை, நாங்க விடை கேட்கிறோம். நீ விடை சொல்லுப்பா, பதில் சொல்லி ஆட்சி பண்ணு, தப்ப ஒத்துக்கோ. அதாவது சார், ஒரு முதலமைச்சரா இருக்காரு, ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதற்கான தீர்வு என்னன்னு சொல்லு, அதற்கான சீரிய நடவடிக்கை எடு. ஏன் இப்படி வாய்ஜாலம் கொடுத்துட்டே இருக்க? அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை, ஃபெயிலியருங்க. அதான் நான் ஒரு வாசகம் சொல்றேன், எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் bjp, பாஜக இருப்பு உறுதி செய்யப்பட்டால் திமுகவுடைய exit. Existence of B J P will ensure exist of exit of D M K. திமுகவை வெளியே அனுப்பி தான் சார் ஆகணும். அவனை வெளியே அனுப்பல, அவனுக்கு போடு அவனுக்கு போடுன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவனுக்கு நீ போட்டா நமக்கு வரும் கேடு. இப்படி நமக்கு கேடு தர்றதுக்கு ஒருத்தர் நீ ஓட்டு போடணுமா?
ஆனாலும் பார்த்தீங்கன்னா திமுக இன்னும் நம்பிக்கையோடு இருக்காங்க சார். வரக்கூடிய தேர்தலில் புதிய கட்சிகள்லாம் இணையலாம், இருநூறு தொகுதிகளுக்கு நம்மளுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தெல்லாம் கையில் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம இருந்தாலும் இன்னும் விமர்சனத்தை வச்சுட்டு இருக்கோமே சார்.
கட்சி புது கட்சி சேருது சார், தெரியாது உங்களுக்கு? நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன், திருட்டு கூட்டம் முன்னேற்ற கழகம், நான் தான் அந்த கட்சி ஆரம்பிக்க போறேன். என்ன பேச்சு? இருக்கிற கட்சிக்காரன் இவனே ஒரு வேலையும் செய்யல, இவன் கூட இருக்க கட்சிக்காரனும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. இதற்கு மேல புது கட்சி வந்து புரட்சி பண்ண போறாங்களா சார்? திமுகவிற்கு மக்கள் சார்ந்த எந்த விஷயமும் புரியாத வரை, பிரச்சனைகள் சார்ந்த எதற்கும் தீர்வு தராத வரை, இன்னைக்கு ஊழலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காத வரை இவர்கள் ஒருபோதும் ஆட்சிக்கு இனி வரக்கூடிய சாத்தியக்கூறே இல்லை சார். இவங்க அந்த மனநிலையை புரிஞ்சிக்காம ஏதோ ஒரு மனப்பக்குவத்துல ஏதோ ஒரு மெமதியில இவங்க சுத்தி சுத்தி வராங்க சார். அதாவது இப்போ ஒரு கட்சி நடத்துறோம், ஊழல் அப்படின்றத உடச்சி வரும், திரைக்கவர்ச்சி அப்படின்ற விஷயத்தை உடச்சி வரும். அடுத்து என்ன, இவன் குடும்பம் இவன் ஆதிக்கத்தை உடச்சி வரும். திடீர்னு கிட்ட வந்து நின்ன உடனே பணமழை பெய்யுது சார் மக்கள் மேல. அடர்த்தியான வறுமையை என் மக்கள்கிட்ட கொடுத்து பணமழையை தாண்டி இவன்கிட்ட என்ன இருக்கு? கொள்கையை சொல்லி, சித்தாந்தத்தை சொல்லி, நீ பண்ண சாதனையை சொல்லி ஓட்டு வாங்க துப்பு இருக்கா உனக்கு? துப்பற்ற இவன், துப்பு கெட்ட இவன் மக்களை இன்னைக்கு திக்குமுக்காட வைக்கிறான். இந்த வேலையிலிருந்து மக்களை விடுவு கொண்டு வரணும், திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வரணும். நாங்கள் எல்லா பக்கமும் கங்கணம் கட்டி அலையிறோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய அநீதி ஒன்றே சாட்சிங்க. அநீதி ஒன்றே இவன் அரியணை ஏற மாட்டான் அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய வேலைகளை நடந்துட்டு இருக்கு. இயற்கை இவனை விடாது, தெய்வம் இவனை விடாதுன்றது நான் உறுதியா இருக்கேன்.